Meena'sMenuவின் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மினி ஜாங்கிரிங்க. எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம இன்றைக்கி சின்ன சின்ன ஜாங்கிரி, மினி ஜாங்கிரி பண்ணலாங்க. அதுக்கு ஒரு கப்பு 200 கிராம் உளுந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். 2 மணி நேரம் கழித்து அரைச்சிக்கலாங்க. ஒரு கப்பு உளுந்துக்கு நான் வந்துட்டு 2 கப் சர்க்கரை போட்டு ஒரு கப்பை தண்ணி விட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. சர்க்கரை கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வந்தால் போதும் நம்மளுக்கு. சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சுட்ருக்குங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மாவுலேயே ஆட் பண்ணிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சோடனே சும்மா லைட்டாக சிங்கிள் கம்பி பதம் வந்தால் போதுங்க. 2 மணி நேரம் ஊற வச்ச பிறகு உளுந்து எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை கிரைண்டரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நான் கிரைண்டர்லேயே போட்டுட்ருக்கேன். நல்லா போட்டுட்டு நைஸாக கொஞ்சம் உபரியாக வரும், வேறு ஒன்றும் இல்லை. மிக்சிலையும் பண்ணலாம். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்துடும் கிரைண்டரில் போட்டால், அதுக்காகத்தான். எல்லாம் நல்லா எடுத்து விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்துடும். ஒரு 15 மினிட்ஸ் ஓட்டினா போகிறோங்க. நல்லா நைஸாக வந்துருச்சு. எடுத்துடலாம் மாவை. பாருங்கள், 200 கிராம் உளுந்துக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள் மாவு. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், மொறு மொறுப்பாக ஜாங்கிரி கிடைக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லாட்டா அரிசி மாவு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக சால்ட்டு, சும்மா டேஸ்ட்டுக்கு. இந்த மாவை இந்த பீட்ரு வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அதில் ஒரு பாலித்தீன் கவர் வச்சுருக்கேங்க. பால் கவரில் கூட பண்ணிக்கலாம். இதில் இந்த மாவை எடுத்து போட்டுடலாங்க. சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. மிதமான சூட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுருங்க. பிகினர்ஸ் கூட செய்யலாம், ஈஸியாக இருக்கும். 2 மினிட்ஸ் ஆனோடனே எல்லாத்தையும் திருப்பி போட்டுலாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வந்துச்சுங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சர்க்கரை பாக்கில் போட்டுற வேண்டியதுதான். நல்லா 3 தடவை பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு இதை நான் சர்க்கரை பாக்கில் போட்டு கலந்து வைக்க போகிறேங்க. இது நல்லா ஊறட்டுங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்துடலாம். ஜூஸியான மினி ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம்.
Thank you for watching.